நீ எப்பட ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களை கவத்திட்டேடா நீ இருந்த ஒண்ணுமே யாரா இத உடைச்சது இந்த வேலு பையக்கா உரியல என்ன இருக்குன்னு கேட்டான் ஓரும் இருக்குன்னு நாங்க சொன்னோம் எங்களை குனிய வச்சு ஏறி எடுக்கிறோம் உடைச்சு போட்டாக்கா இடுப்பு இடம் போச்சுக்க வீட்டு போய் வந்ததும் உரிப்பான உடைச்சிட்டேன் இனிமேல் என்னென்ன உடைக்கப் உடைக்க நீ இருக்க வேண்டியதே இந்த வீக்கே இல்ல மாத்தி கொட்டை கையில பாட போற ஏய் போறான் இப்படி தெரிதுப்புன்னு வேலை கேட்டா எப்படி வேலை என்ன கடையில விக்குன்னு வாங்கி குடுக்கறக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை வரிங்க நான் என்ன வேலையும் பாப்பணும் கலெக்ட் வேலை காலியா இருக்க பாக்குறியான்னுட இடிச்சேன் அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு கொடுப்போம் நீ என்ன வேலை போட்டு கொடுக்கலாம்

என்னடா பந்து மா வருங்காயட்ட எி மே வந்துருச்சுக்கு போட்டு கண்ணு மங்காய் சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு அந்த வேலை சரியா வராது நீங்க வீட்டுக்கு போறேன் போயிடலாம் காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்க ஒண்ணே கொடுப்பாங்க. அவங்க யாரு இந்த சினிமாக்கு பெரியமா படியா ஊறுடா ஊறுடா இந்த எல்லா பறிச்சிட்டேன் ரெண்டு அது பிஞ்சு மங்கா காசு கொடுங்க எங்க கிட்டயே காசு கேக்குறாங்க அங்க நாம வாங்கி சொன்னாங்க நீங்க பெரியமா தானே காசு தானே வேணும் هاடா குடி குடி இந்த இடத்துல ஆ பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்காய் திரு இந்த ஆளை நான் கையும் கழுவமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாள் இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணா சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திருன்ன அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு எருவ மாடுன்னு சொல்லி ஏன்ட்டையே அதுவும் போது அவன் எங்க அப்பா கட்டில படுத்துட்டாரு அவரை கட்டிலோடு தூங்கி போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லைங்க அந்த கட்ல கொஞ்சம் வாங்கி எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் ஆச்சு அதுக்கு எல்லாம் காணாமுங்க காணாமங்க பாத்தீங்க பஞ்சாயத்தை மதிக்காம போறான் ஏட்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்த இதுக்கு போய் கோச்சுக்கிறீ ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமக நான் தீர்ப்பு சொல்றத விட நீங்க தீர்ப்பு சொல்றதா நியாயம் இப்போ என் மகளே கையும் கலவுமா புடிச்சிருக்கிறா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அத்தை கட்டிடுறேன் ஊர்ல இருந்து வந்து இன்னும் மூணு நாள் கூட ஆகல அதுக்குள்ள மாங்கா திருட்டி பஞ்சாயத்துல ஐம்பது ரூபா அபராதம் கட்ட நான் உண்மையை சொல்லியிருந்தேன்னா நீங்க நூத்தி ஐம்பது ரூபாய் அவராதம் கட்ட வேண்டியிருந்திருக்கோம் என்னடா சொல்ற ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபானா மூணு பேருக்கு முத்தம்பது ரூபாய் மூணு பேர் மச்சங்க தானே

கடத்துறது பொங்களை கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்லை இதெல்லாம் அந்த கட்டப்பாய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது மூடுறது இப்ப என்ன சொந்த அவனுற பயிலுக்கா செல்றது ஏன் ஒண்ணு நம்ப முடியல அதுக்கு தான் ஒண்ணு அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி தொழில் சுத்தமா இருக்க தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம இந்த பார்பர் சாப்பா வச்சு நடத்துறோம் அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை குடிக்கிறது நக்கிறதுமா இருக்கானுங்க தாடி திரும்ப மாட்டானே இப்ப பாருங்க

ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா உடவே மாட்டோம் ஏன்டா குடிக்க மாட்டீங்க வீட்டுல பொண்டாடி உடம்பு சரியில்லை இந்த கூலி வாங்கிட்டு மருந்து வாங்கணும் இதுவும் மருந்து தான்டா வாங்கிட்டு போய் பொண்டாட்டி புள்ளை எடுக்கெல்லாம் ஊத்து குடுங்கடா நாசமா போனவனுக்கலாம் உங்ககிட்ட என்ன பேச்சு ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன் சரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு ரூபாய் சாலையத்தை கொடுத்து சரியா போச்சுன்றாங்க இது என்னங்க டேய் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்தனுப்பு ஐயா நீங்க நல்லா இருக்கியா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா

இவன் அப்படி எடுத்துட்டு போயிலேயே சீவு அந்த லெட்டு வாய் ஓரமா ஒரு குத்து குத்து அந்த லெட்டு கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து வாயு கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான் உனக்கு எவ்ளோ தைரியம் இருந்தா பட்ட பகல்ல பொம்பளை குளிக்கிறத எட்டி பார்த்துட்டு இருப்பேன் ராத்திர குளி குளிக்கிறது யார் தெரியுமா யாரு ரெண்டு கொலை பண்ணானே மாயாண்டி அவனோட பொந்தா

பதுகி பதுகி போற அங்கு கோலியா இருக்குதா நீ பார்த்தா இருபது இருபத்தி ஒண்ணு இருவத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி மூணு மூணு

அவனை கூட்டிட்டு போய் சாமிக்கு காவ கொடுங்க ஐயா இவ கோழியை திருப்பிப் பாதி கிழி வரும்போதே நான் சந்தேயப்பட்டேன். இந்த மச்சான் ஊர்ல இருந்து பொட்டை கோழி கொண்டு வந்தாரு. அது முட்டை போறக்கு முன்னாடி இவன் திருப்பிட்டாங்க. எங்க கே முட்டை முட்டை யாரு முட்டை உரிச்சு மசாலா தடவறால மச்சான் কই நெஞ்சில அடிச்சாய் ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயோ கோழி வக்க மரியாதைய உரிமைய சொல்ல இது திருட்டு கோழி தான நான் திருடுவே இல்ல மாமா কই சொன்ன கொன்னுற சொல்றா

அந்த ராவிய நான் போனாலும் சரிக்கு போனாலும் சரி சந்திராவே சந்திர பிம்பமே யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவங்க ஒருத்தி தான் சொந்த அந்த ராவியா வதங்க போனால் ஜெரி வாதங்க ரி போனால் ஜெரி சரவத சந்திர பிம்பமே ஊக்கம் ஹம்

வாங்கலாம் ஆனா என் கருப்பையே பயன்படுத்துட்டா அந்த அம்மாவாசையில அங்க இங்க கையை வச்சு கடைசி ஏன் கையை வச்சுட்டான

சரி கட்டு போன ஒருத்தருக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க இருக்கேங்கிறியா இருக்கேங்க நானே கல்யாணம் பிடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ முடிங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரி யாரு அப்படி போய் அமாவாசை இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகா முந்தாஜ பாத்துக்கிட்ட மாதிரி ஏன் சித்திரை நீ பத்திரமா பார்த்துக்கிறா ஹு ஏய் அது வேற பொண்ணு இந்த சேட்டையெல்லாம் நீ என்கிட்ட வச்சிடக்கூடாது ஏன் சித்திரை கண்கலக்கான பார்த்துக்கிட்டான்னா நீ வேற பொண்ணு சொன்றியிடா அதை விடுங்க இவ்வளவு நாளாக வளர்த்த எங்கள் அக்காகிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை என் தம்பி பௌர்ணமி பாட்டமி இவங்கிட்ட கூட சொல்லலை உங்கள் தங்கச்சி கெட்டு போனோம்னு தெரியுங்க நான் கட்டிக்கிட்டேனே அதை நினைக்காத என் மனம் தாங்கலை வச்சானே விதவைகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தரேன் அவார்டு எல்லாம் கிடைக்குமா இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு தான் கிடைக்குமா சான்ஸ் வச்சா பாசமலர் மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் கையை விட்டு அண்ணா மலர்களை போல் தங்கை உறங்குகிறார் பொண்ணு ஒரு பொய் சொல்லி பண்ணிட்டா யாரு நான் ஐயோக்கி என்ன எடுத்துட்டா மேல பொய்ய சொல்லி எங்க அண்ணாவையும் அவங்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட நம்ம கல்யாணத்தையும் வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க வாங்க ஏ துபாய் பையா சொல்லம் சொல்லம் செய்ய ஏ அப்படி செய்யாதே

மீண்டும் மீண்டும் தமிழ்லாம் பேசுறாரு மீண்டும் கோயிலா படம் இல்ல அது அங்க நல்லா ஓடிச்சு அதை பார்த்து இது கத்துக்கிடுச்சு கவுண்டக்கா கிறிஸ்கா கே ரேட்டுக்க ஏ தூக்கி பாத்து ரேட்டு கேட்க சொல்லுது ரேட்டு அது அப்புறமா பேசிக்கலாம் முதல்ல பாட்டிட்டு முடிச்சுக்கலாம் பாட்டி கியா பாட்டி நீங்க மயில் டான்ஸ் பார்த்துருப்பீங்க ஊல் டான்ஸ் பார்த்துருப்பீங்க இப்ப குயில் டான்ஸ் பாத்து